வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் கலைஞர் வீடு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. தமிழக அரசின் கலைஞர் வீடு திட்டம் என்ன அதிரடியான அறிவிப்புனா, கிட்டத்தட்ட மூன்றாயிரத்தி நூறு கோடி வந்து இதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அப்பாவுமாக இருக்கக்கூடிய கலைஞரின் கனவு இல்ல திட்டமாக இது வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. அதாவது என்ன அறிவிப்பு அப்படின்னா, குடிசை இல்லா தமிழகம். ஓகேங்களா? அதாவது நல்லா வீடியோவை பாருங்க. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தின் பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய தற்போதைய நிதியமைச்சர் திமுகவின் தங்கம் தென்னரசு, குடிசையில்லா தமிழகம் என்ற இலக்கை அடையும் வகையில் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள், ஓகேங்களா, கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருந்தார். தமிழகத்தில் குடிசை வீடுகளில் குடியிருப்போருக்கு புதியதாக கான்கிரீட், ஓகேங்களா, கான்கிரீட் கூரையுடன் கூடிய வீடுகளை கட்டித் தருவதே இத்திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இதற்கான அரசாணையை ஊரக வளர்ச்சித்துறை கடந்த மார்ச் மாதம் வெளியிட்டது. அதில் அனைத்து விதமான பயனாளிகளுக்கான தகுதிகள் விவரங்கள் வெளியாகியிருந்தது. தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் குடிசைகளை மாற்றி, ஓகேங்களா, அனைவருக்கும் பாதுகாப்பான நிரந்தர கான்கிரீட் வீடுகளை அமைத்து தரும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட சமீபத்திலேய கணக்கெடுப்பின்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா சில விதமான அதிரடியான அறிவிப்புகளை வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த திட்டத்துல தமிழகம் முழுவதும் நடப்பு நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடு ஒரு லட்சம் வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா கட்டி தரப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சூழ்நிலையில தான் வேலூர் மாவட்டத்துல இதற்கான பணிகள் துரிதமாக தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்துல நான்காயிரம், திருப்பத்தூரில் மாவட்டத்துல நான்காயிரம், ராணிப்பேட்டை மாவட்டத்துல மூன்றாயிரத்தி எழுபத்தி மூன்று என கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டங்களில் மொத்தம் பதினைந்தாயிரத்தி எழுபத்தி மூன்று வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு வீட்டிற்கும் தலா மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் தங்களுக்கான வீடுகளை தாங்களாவே கட்டிக்கொள்ளக்கூடிய தேவை ஏற்படும் பட்சத்துல கூட்டுறவு வங்கிகள் வாயிலாக ஒரு லட்சம் ரூபாய் வரை கடனாக பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, உங்க நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. தெரிஞ்சவங்களிருந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம் இது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.